பெரிய மன்னர் வம்சம்லாம் கிடையாது, அவர் கூட பாருங்க ஒரு சக்கிலியர் வீட்டுலதான் வளர்ந்துருக்காப்புல அப்படின்றப்ப அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வளர்ந்தவர் தானேன்னு சொல்லி அவங்களே வந்து அடாப்ட் பண்ண பாக்குறாங்க. அதே மாதிரி நாயக்கருக்கு வந்து உதவி செய்தாருன்றப்ப அந்த நாயக்கர்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் வணங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தொட்டி நாயக்கருடைய பொண்ணான பொம்மியை வந்து அவர் கல்யாணம் பண்றாப்புல. சோ அதனால வந்து தொட்டி நாயக்கர் ஒரு ஒரு நம்ம பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த தொட்டி நாயக்கர் வணங்குற மாதிரியே வந்து அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலயுமே அவர் சாதி சொல்லல. ஏன் தெரியுமா? அவரோட மதுரை வீரனை வந்து அந்த பிரிட்டிஷ் மேனுவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட க ஏகப்பட்ட பேர் வழிபட்டு இருக்காங்க. அதுல பெரும்பான்மையாளர் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கை இருந்து தாய்மொழியை கொண்டவர்கள் தான் வந்து அதிகமா வந்து வணங்குகிறாங்க. அதே மாதிரி சத்திரிய இனத்திலேயே அந்த மன்னர் வகையாலே வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அமைச்சராக வேலை பார்த்த ஒரு சேவகனாக இருந்தாலும் அவர்களை வந்து இவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவங்களுக்கு ஒரு கோத்திரம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மன்னர் மரபு கொடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குலம் ஒன்று கொடுப்பாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீட்சையில் பெற்று வந்தவர் சொல்லுவாங்க. சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவர், சந்திரனுடைய அம்சத்தில் பிறந்தவர், இந்திரனுடைய கிருபை பெற்றவர் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த கதைகள்லாம் வந்து பின்னி பிணைய சிவபெருமானை வந்து கும்புறனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் எங்க சாதின்னு சொல்லிட முடியுமா? முடியாது. அதே மாதிரி வந்து கருப்பசாமியை வந்து நாங்க தான் வழிபடுறோம், அதனால அவர் எங்க சாதின்னு சொல்லிட முடியுமா? முடியாது. முனீஸ்வரரை நாங்க தான் கும்பிடுறோம், அதனால அவர் எங்க சாதி அப்படின்னு சொன்னா யாரும் நம்பிட முடியுமா? முடியாது. அதே மாதிரிதான் ஒவ்வொரு தெய்வமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அவர்கள் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக தான் வந்து தெய்வமா வணங்கப்படுகிறார்கள். இதுதான் ஒருத்தர் வாழ்ந்திருக்காப்புல, ஒரு நாயக்கரோட அமைச்சரா இருந்திருக்காப்புல, ஒரு வீராதி வீரனா இருந்திருக்காப்புல, அவ்வளவுதான். ஆனா அதை சுத்தி இருக்கிற எல்லா கதைகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புனைவு கதைகளாகவே வந்து வருதுன்றதுதான் இது நிதர்சனமான உண்மை. ரெண்டாவது, ஒரு வெள்ளைக்காரர் வந்து பாத்தீங்கன்னா மதுரை வீரனுக்கு வந்து கும்பிட்டு அவரை வந்து வழி அனுப்பிச்ச மாதிரியும் அவரோட பராக்கிரமத்தை பார்த்து பயந்த மாதிரி எல்லாம் பாட்டுல இருக்கு. எப்ப வராங்க ஆங்கிலேயர்கள்? ஆங்கிலேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வர்றதே வந்து சந்தா சாஹிப் படையோட தான் வந்து உள்ள வராங்க. அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு வாக்குலதான் அந்த கூட்டுப்படைகள் வந்து கிழக்கிந்திய கூட்டுப்படைகளும் சந்தா சாஹிப்பு, ஆற்காடு நவாப்பு இந்த கேரக்டர் எல்லாம் வந்து காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கர் வாழ்ந்த காலகட்டம்ன்றாங்க. ஆனா சொக்கரங்க விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலமும் சொல்றாங்க. திருச்சியில அவர் இருக்கிறதாகவும் மதுரையில வந்து திருமலை நாயக்கர் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனா திருமலை நாயக்கர் இருக்க வரைக்கும் விஜய சொக்கரங்க நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா முடிசூடவே இல்லை. அவர் என்ன. அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம ஒரு காணொலி போட்டோம். இது வரைக்கும் யாரு வந்து பாத்தீங்கன்னா டச் பண்ணாத ஒரு டாபிக், மதுரை வீரன் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் போட்டோம். ரொம்ப நாளாவே வந்து மதுரை வீரனை பத்தின கதைகள் வந்து புனைவு கதைகளாகவும் சில இது வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு இந்த மாதிரி புனைவு கதைகள் நிறைய இருந்துச்சு. நம்ம நம்மள்ட்ட இருக்கிற ஒரே ஒரு சோர்ஸான மதுரை வீரன் அம்பானை வைத்து நம்ம அதோட டாபிக் வந்து டச் பண்ணோம். நேற்று முதல் பாகம் போட்டப்பே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு. நான் ரெண்டாம் பாகமா போடலாம்னு பார்த்தேன். பட் முதல் பாகத்திலே வந்து கேள்வி கணைகள் வந்து அதிகமா இருந்தனால அதுக்கு உண்டான பதில்கள் விளக்கம் கொடுக்கிற ஒரு காணொலியாகவே இந்த காணொலியை வந்து நான் பயன்படுத்திக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் ஓவரால்ட்ட இருந்தா நம்ம போவோம். மேலும் நீங்க கேள்விகள் கேட்கறா இருந்தா நாகரிகமான கேள்விகளா இருந்தா கண்டிப்பா உங்க கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லப்படும். எதனால வந்து இப்படி சொன்னேன், எதனால வந்து இதை பேஸ் பண்ணி சொன்னேன், என்ன சோர்ஸ், சோர்ஸ் இல்லாம நம்மளோட வீடியோக்கள் எதுவும் வராதுன்றது நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம கூட பயணம் பண்ணிட்டு இருக்க அனைவருக்குமே தெரியும். சோர்ஸ் இல்லாம நான் எதுவும் பேச மாட்டேன். ஸோ சோர்ஸை வச்சுதான் பேசுறது. வெறும் சோர்ஸை மட்டுமே வச்சு நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்மளுடைய மெய்யறிவுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மெய்யறிவுக்கு நம்ம அதை கொண்டு போகணும். கொண்டு போய் அதன் மூலமாக என்ன விடை கிடைக்குதோ அந்த விடையை வந்து நான் சொல்றேன். அந்த விடையில வந்து உங்களுக்கு கேள்விகள் இருந்து அந்த கேள்விகள் மூலமாக திருப்பி ஒரு கேள்விகள் வந்து அந்த கேள்விக்கு பதில் சொன்னாதான் அதுக்கு விடை கிடைக்கும். ஸோ அதனால அதை பேஸ் பண்ணி போவோம். ஸோ ஒவ்வொருத்தரோட கருத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பளித்து நான் அதுக்கு உண்டான பதிலையும் நான் சொல்றேன். நான் முதல் கேள்வியாக சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல, இல்லாத கதையை பிணை பிணைத்து கட்டுக்கதை கட்டி தெலுங்கு சாதி வெறியன்களால் தனக்கு அமைச்சராக வேலை பார்த்த மதுரை வீரனை சக்கிலியர் சமுதாயத்தை சொல்லி இழிவுபடுத்துறானுங்க. கதைப்பாட்டாக எழுதி இரண்டு சாதியனுங்களும் தெலுங்கு மொழி பேசுறவங்க தான், இதுல தமிழ் சாதிகள் மாட்டிக்கொண்டு இழிவை சுமக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இந்த இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு தூரம் ஒரு வன்மத்தோட இந்த பாடல்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்க அடுத்த பார்ட்ல பாக்குறப்பதான் தெரியும். இந்த பார்ட்ல வந்து நீங்க பார்க்க முடியாது. ரெண்டாவது, எவ்வளவு புனைவுகள் இருக்குன்றத வந்து நீங்க அடுத்த பார்ட்ல தான் பார்க்கணும். இதோடைய காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கர் வாழ்ந்த காலகட்டம்ன்றாங்க. ஆனா சொக்கரங்க விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலமும் சொல்றாங்க. திருச்சியில அவர் இருக்கிறதாகவும் மதுரையில வந்து திருமலை நாயக்கர் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனா திருமலை நாயக்கர் இருக்க வரைக்கும் விஜய சொக்கரங்க நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா முடிசூடவே இல்லை. அவர் என்ன பண்றாருன்னா திருமலை நாயக்கர் இறந்தது பின்பு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு இறந்ததுக்கு பின்பாக தான் இங்க இருந்து சொக்கநாத நாயக்கர் வந்து மதுரையை விட்டு வெளியேறி திருச்சியை வந்து தலைநகருக்கு மாற்றாப்ல. எதனால மாற்று மாத்தினாருன்றது இப்போ வரைக்கும் தகவல் கிடையாது. மாத்திட்டாப்ல, அவ்வளவுதான். ரெண்டாவது, ராணி மங்கம்மா சாலை வழியாக அப்படின்னு சொல்லியும் அந்த பாட்டுல வருது. ராணி மங்கம்மா காலம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த உள்ள காலம். சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. ரெண்டாவது, ஒரு வெள்ளைக்காரர் வந்து பாத்தீங்கன்னா மதுரை வீரனுக்கு வந்து கும்பிட்டு அவரை வந்து வழி அனுப்பிச்ச மாதிரியும் அவரோட பராக்கிரமத்தை பார்த்து பயந்த மாதிரி எல்லாம் பாட்டுல இருக்கு. எப்ப வராங்க ஆங்கிலேயர்கள்? ஆங்கிலேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வர்றதே வந்து சந்தா சாஹிப் படையோட தான் வந்து உள்ள வராங்க. அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு வாக்குலதான் அந்த கூட்டுப்படைகள் வந்து கிழக்கிந்திய கூட்டுப்படைகளும் சந்தா சாஹிப்பு, ஆற்காடு நவாப்பு இந்த கேரக்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் உள்ளே என்ட்ரி ஆகுது. ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க, திருமலை நாயக்கர் காலம்ன்றாங்க. கிட்டத்தட்ட வந்து நூறு வருஷத்துக்கு பின்னாடி நடந்த சம்பவத்தையும் இதையும் மேட்ச் பண்றாங்க. ஆக கதையில ஏதோ கரு வந்து உண்மை. ஒருத்தர் வாழ்ந்திருக்காப்புல, ஒரு நாயக்கரோட அமைச்சரா இருந்திருக்காப்புல, ஒரு வீராதி வீரனா இருந்திருக்காப்புல, அவ்வளவுதான். ஆனா அதை சுத்தி இருக்கிற எல்லா கதைகளுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புனைவு கதைகளாவே வந்து வருதுன்றதுதான் இது நிதர்சனமான உண்மை. ரெண்டாவது, இந்த இந்த பாடல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் மீதான வன்மத்தை கக்குற மாதிரியே தான் இருக்கும். எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சாதிகளை பத்தி அது உள்ள வரவே வராது. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வந்து நாயக்கர்களுடைய புகழ்பாடுதல், தொட்டியர்களின் புகழ்பாடுதல், சக்கிலியர் இனத்தை வந்து அசிங்கப்படுத்துதல் அப்படின்ற அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சமுதாயமான கள்ளர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய கொள்ளைக்காரங்களாக காட்டுறது, இந்த மாதிரிதான் இருக்கு. பட் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு. அவங்க வந்து இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி அப்படின்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆக நம்ம கதையில வந்து அடுத்து இந்த இந்த சோர்ஸோட இன்னொரு சோர்ஸ் எது மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்க முடியுமே தவிர இந்த ஒரு சோர்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம இதுதான் உண்மைன்னு சொல்லி வந்து ஏத்துக்கவும் முடியாது. அடுத்த கமெண்ட் யோகேஷ் we. டேய் முத்து வீரன் பகடை என்கிற மதுரை வீரன் பகடை வீர சக்கிலியண்டா என்றும் வரலாற்றை மாற்ற முடியாது. தம்பி, அப்படி ஆதாரம் இருந்தா நீங்க வந்து தாராளமா கொடுக்கலாம். இதுதான் ஆதாரம், இப்படிதான் இருக்கு. இன்னைக்கு சிவபெருமானை வந்து கும்புறனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை எங்க சாதின்னு சொல்லிட முடியுமா? முடியாது. அதே மாதிரி வந்து கருப்பசாமியை வந்து நாங்க தான் வழிபடுறோம், அதனால அவர் எங்க சாதின்னு சொல்லிட முடியுமா? முடியாது. முனீஸ்வரரை நாங்க தான் கும்பிடுறோம், அதனால அவர் எங்க சாதி அப்படின்னு சொன்னா யாரும் நம்பிட முடியுமா? முடியாது. அதே மாதிரிதான் ஒவ்வொரு தெய்வமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அவர்கள் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக தான் வந்து தெய்வமா வழங்கப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. ஆக அப்படி இருக்கிற போது இவர் எங்க சாதி அப்படின்னு சொல்லி வந்து கொண்டு வர்றது வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வரப்பட்ட புனைவுகள் தான். ரெண்டாவது, இந்த சோர்ஸ் இந்த மதுரை வீரன் அம்பானையை தவிர்த்துட்டு வந்து வேற எந்த சோர்ஸுமே கிடையாது. இவங்க வந்து ஒரு கதை பாடலு, ஒரு நாட்டுப்புற பாடலு, ஒரு கும்மி பாடலு அப்படின்னு சொல்லி கூட வந்து மதுரை வீரன் வந்து பாத்தீங்கன்னா பகடை இனத்தை சேர்ந்தவர் இல்ல அருந்ததி இனத்தை சேர்ந்தவர் சொல்லி எந்த ஒரு பாடலுமே கிடையாது. ஒரே சோர்ஸ் இதுதான். ஆனா அவர் வளர்ந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு தான் அப்படின்றத மதியான்ற மாதியான்ற வீடுலதான் வளர்ந்திருக்காரு அப்படின்றத அதை இந்த பாடல் வழியில இந்த பாடலை பாடினவங்களும் சரி, மதுரை வீரன் சுவாமி கும்மி பாடலையும் சரி வந்து அதுல வந்து ஏத்துக்கிறாங்க. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லி எந்த சோர்ஸும் கிடையாது. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் அண்ணா, காசி மன்னரின் மகனை மதுரையில் எப்படி ஒரு பெண் கண்டெடுத்தார்? எக்ஸாக்ட்லி நல்ல ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து அறிவுபூர்வமா கேட்டீங்கன்னா தான் நமக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாவும் இருக்கும். அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். காசி மன்னர் என்பது வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்பயுமே ஒரு கதை பாடல்னு எடுத்துட்டோம்னா, ஒரு வீரன் எடுத்துட்டோம்னா அந்த வீரன் பிராமணர் அல்லாதவராகவோ இல்ல சத்திரிய இனத்தை அல்லாதவராகவோ, அதாவது சத்திரியன்னா தமிழ்நாட்டுல இருந்து சத்திரியன் கிடையாது, நார்த்ல வந்து சொல்லுவாங்க. ரெண்டாவது கதை பாடல் சொல்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பிராமண பிராமணியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், பிராமணியத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்தவர்கள் தான் வந்து சத்திரியன் சொல்லி அவங்க பிராமணர்களால அழைக்கப்படுவாங்க. அந்த மாதிரி அந்த இதுல சேராதவராக இருந்தாலோ இல்ல அதுலயே வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய இனத்திலேயே அந்த மன்னர் வகையாலே வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அமைச்சராக வேலை பார்த்த ஒரு சேவகனாக இருந்தாலோ அவர்களை வந்து இவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவங்களுக்கு ஒரு கோத்திரம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மன்னர் மரபை கொடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குலம் ஒன்று கொடுப்பாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீட்சையில பெற்று வந்தவர் சொல்லுவாங்க. சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவர், சந்திரனுடைய அம்சத்தில் பிறந்தவர், இந்திரனுடைய கிருபை பெற்றவர் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த கதைகள்லாம் வந்து பின்னி பிணையப்படும். ஒண்ணும் இல்ல, புதுக்கோட்டை தொண்டைமானே வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இந்திர குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்திர குலம்னா என்னன்னா அப்படின்னா வந்து அந்த ஒரு முனிவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒருத்தவங்களோட வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்கும், அது மூலமா மூணு பேர் பிறந்தவங்க, அதுல ஓடி போய் ஒளிஞ்சோன்னு சொல்லி ஒரு தப்பான வந்து கதைகள் நிறைய இருக்கும். ஆனா அதே தொண்டைமான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா சூரிய குலத்தாருன்னு சொல்லி வந்து குறிக்கப்படுகிறது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா தமிழர்களுக்கு வந்து பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்புதான் இந்த குலம், கோத்திரம், சாதி இது எல்லாமே கொன்றுப்பட்டது. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா குடிமரபு தான் இருந்தது. அவர் என்ன குடி? ஆசாரின்ற ஒரு குடி. அவர் என்ன குடி? இடையர் என்ற ஒரு குடி. அவர் என்ன குடி? கள்ளர் என்ற குடி. அவர் என்ன குடி? மறவர் என்ற குடி. அவர் என்ன குடி? குறவர் என்ற குடி. அவர் என்ன குடி? பரதவர் என்ற குடி அப்படின்னு சொல்லி குடிவாரியாக அவர்களுடைய தொழில் அடிப்படையிலே தான் உருவாக்கப்படுகிறது. அதற்கு முன்பாகவே தொழில் என்பது எப்ப உருவாகுதுன்னா ஏதோ இரண்டாயிரம் வருடம் கிடையாது, அது ஒரு ஐயாயிரம் வருடம் ஆறாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உருவாகி விட்டது. சோ இப்படிதான் வந்து ஏற்பட்டது தவிர இந்த குலம் கோத்திரத்துல வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்பு வந்த கல்வெட்டுகள்ல தான் கங்கை கரையிலே பாவம் செய்தவன் பிராமணனை கொன்ற பாவத்தை சேருவான் அப்படின்னு சொல்லி கல்வெட்டுகள்ல அந்த ரெண்டு லைன் வந்து பாத்தீங்கன்னா அடாப்ட் பண்ணிக்கப்படுது. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இருந்த எந்த ஒரு அரச கட்டளையிலும் அந்த மாதிரி வார்த்தைகள் வரவில்லை. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆக அதே மாதிரிதான் இந்த காசி மன்னர்ன்ற அந்த கேரக்டர் வந்து உள்ள கொண்டுறாங்க. மேபி காசிப கோத்திரத்தில் வந்து இருந்த ஏதாவது ஒரு மன்னரை குறித்திருக்கலாம் குறித்திருக்கலாம் அவ்வளவுதான். இதுதான் எக்ஸாக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியும் கிடையாது. ரெண்டாவது காசி மன்னர் நார்த்துலக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ண முடியாது. சோ காசிப கோத்திரத்தை சேர்ந்த ஒருத்தருடைய அந்த இதை ஏற்றுக்கொண்ட வரலாற்று ஆசிரியராக இருந்ததுனால இவர் அந்த விஷயத்தை வந்து அடாப்ட் பண்ணிக்கலான்றதுதான் என்னோட ஒரு யூகமா வந்து இருக்குது. மணிகண்டன், அருந்ததி சமுதாயத்தில் தோன்றிய மாவீரன் எங்கள் மதுரை வீரன், வரலாற்றை மாற்ற வேண்டாம், அருந்ததி சமுதாய மக்கள் வீரன் என்பதை ஒத்துக்கொள். ஏன் இவ்வளவு வன்மம்? வன்மம்லாம் ஒண்ணும் கிடையாது தம்பி, சரிங்களா? நீங்க ஏதாவது சோர்ஸ், இந்த சோர்ஸ்ல இப்படி இருக்கு நீங்க பாருங்க, இந்த சோர்ஸை நீங்க தவிர்த்து நீங்க பேசுறது பெரிய தவறு, இந்த மாதிரி ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது விஷயத்தை காமிச்சா நமக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா மதுரை வீரனை வந்து அந்த பிரிட்டிஷ் மேனுவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட க ஏகப்பட்ட பேர் வழிபட்டு இருக்காங்க. அதுல பெரும்பான்மையாளர் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கை இருந்து தாய்மொழியை கொண்டவர்கள் தான் வந்து அதிகமா வந்து வணங்குகிறாங்க. அதே மாதிரி வந்து நாயக்கர்களும் வந்து பாத்தீங்கன்னா மதுரை வீரன் வந்து கும்புறாங்க, மதுரை வீரனை ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து விஷயங்கள் இருக்கு. அதனால எனக்கு வன்மம் எதுவும் கிடையாது தம்பி. நீங்க அடுத்த இப்ப இந்த வீடியோல கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த சோர்ஸ், இந்த ஆதாரம் எங்கள்ட்ட இருக்கு, இதை மறுத்து பேசுகின்ற சோழபாண்டியனுக்கு வன்மையான கண்டனங்கள் தெரிவிங்க. நான் அதையே வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்பிளே பண்றேன்.
சித்தார்த்து, அடுத்து நம்ம மணிநாயுடு அண்ணா ட்விட்டர் குரூப் கவராரெட்டி ஆக்கப்பட்ட கவரை செட்டியாரின் வரலாறு குறித்து தங்க நான் தங்களிடம் பேச வேண்டும். உங்களை எவ்வாறு தொடர்பு கொள்வது அண்ணா? நிச்சயமாக இந்த வாரத்துல வெள்ளிக்கிழமைக்குள்ள ட்விட்டர்ல நான் ஒரு ஸ்பேஸ் ரெடி பண்றேன். அந்த ஸ்பேஸ்ல வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். லிங்க் என்னன்றதை வந்து நான் இந்த எந்த அடுத்த நாள்னா நான் இன்னைக்குள்ள வீடியோல லிங்க்லேயே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து லிங்க் போறேன். அந்த லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்ல எக்ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா சோழபாண்டியன்ற அந்த பேர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஐடி இருக்கும். அந்த ஐடியில கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்ல மெசஞ்சருக்கு வாங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே மெசேஜ் பண்ணலான்ற ஆப்ஷன் வந்து நான் ஓப்பன்லாம் வச்சிருக்கேன். நீங்க வந்து பண்ணிக்கலாம். அடுத்து தல தயாநிதி. ஓகே அண்ணா, நான் உங்களை என்னவோ நினைத்தேன். உங்கள் வீடியோக்களை பல பார்த்து உள்ளேன். அருந்ததியர் சமுதாயத்தின் மேல் ஏன் இவ்வளவு அலட்சியம் எல்லாருக்கும்? அருந்ததியர் சமுதாயத்தில் உள்ள அனைத்து பிரிவும் பிற மொழியாளர்கள் கிடையாது. அவர்களின் தமிழை ஆஹ் தாய்மொழியாக கொண்டவர்கள் சில பிரிவில் உள்ளன. மதுரை வீரனை வாய்க்கூசாமல் சக்கிலியர் இல்லை என்று சொல்கிறீர்கள். மதுரை வீரன் காசி மன்னனுக்கு மகனாக பிறந்தார் என்று அவர் யார் யார் அவர் பிறப்பு முதல் இறப்பு வரை பார்த்து வந்தது. வீரம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. பிற சமூகத்தை சேர்ந்தவர் என்று சொல்வது நியாயமானது அல்ல. சக்கிலியர் சமுதாயத்தினர் ஊர் மாரியம்மன் கோவில் கட்டினால் மதுரை வீரன் சிலை இல்லாமல் இருக்காது. மதுரை வீரன் காவல் செல் சொல்லும் தீப்பந்த ஆட்டம் கூட சக்கிலியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே கட்டப்படுகிறது. முத்து வீரன் இயற்பெயர், மதுரை வீரன் சேவை, அவர் வரலாறு அப்படின்னு சொல்லி தம்பி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சொல்றாப்புல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி, வன்மம் அப்படின்னு ஒண்ணு கிடையாது, அலட்சியம் அப்படின்றது கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர படையெடுக்க முன்பாகிய தோல் அந்த தோல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்த மக்கள் இருந்திருக்காங்க. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் அனைவரையுமே வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கர் என்ற ஒரே கட்டமைப்பில் கொண்டு வந்துட்டாங்க. அதை நாங்க கொண்டு வரல, நீங்க ஏத்துக்கிட்டீங்க, அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க. ரெண்டாவது, மதுரை வீரனை இந்த சாதின்னு சொல்லி வந்து நான் எந்த இடத்தையும் குறிப்பிடவே இல்லை. ஏன்னா வந்து அவருடைய சாதி இதுதான், அவருடைய குடி இதுதான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாயக்கரோட மினிஸ்டரா இருந்திருக்காப்புல. அதுல ஏகப்பட்ட புனைவு கதைகள் இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மதுரை திருமலை நாயக்கருக்கு வந்து உதவி செய்ததாகவும் வந்து ஒரு குறிப்பு இருக்கு. ஒரு மைய கருத்தை அடிப்படையாக வைத்து அவருக்கு குலம், கோத்திரம், சாதி என்றதான் வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அடாப்ட் பண்ணிக்கிட்டதானே தவிர அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்க தான் தம்பி வந்து என்னை வந்து வன்மத்துல அணுகுறீங்க. எனக்கு எந்த வன்மமெல்லாம் கிடையாது. ஏன்னா வீரன் வந்து வீரம் வந்து பொதுவானதுன்னா ஆமா பொதுவானதுதான். ஒருத்தர் வரலாற்று நின்று ஃபைட் பண்ணானா அவர் பொதுவானதுதான். நான் என்ன கேட்கிறேன்னா, ஆதாரத்தை கொடுங்கன்னு தான் நான் கேட்கிறேன் நான். இதே மாதிரிதான் வந்து ஒண்டி வீரன் ஒரு கேரக்டர் இப்பயும் இருக்கு. அந்த ஒண்டி வீரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வரலாற்று ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பல நாட்களாக பல வருடங்களாக பல ஆய்வாளர்கள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஆதாரத்தையும் யாரும் கொடுத்ததே கிடையாது. அது மாதிரிதான் மதுரை வீரன் கதையும். மதுரை வீரன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு வீரனாக வாழ்ந்து இறந்தவர். அவர் வந்து முழுக்க முழுக்க அந்த நாயக்கர், நாயுடு, தொட்டி நாயக்கர், அந்த பொம்மன நாயக்கர், திருமண நாயக்கர், சொக்கநாத நாயக்கர்னு சொல்லி சுத்தி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நாயக்கருக்கு உண்டான அந்த சர்க்கிள்குள்ளதான் வராரே தவிர அதை விட்டு வெளியே அவரு எந்த இடத்துலையும் வரவில்லை என்றுதான் உண்மையான விஷயம். அதை வந்து நீங்க தான் தம்பி ஏத்துக்கணும். அதை நாங்க வந்து வன்மத்தில் அணுகுன்றது கிடையாது. நீங்க எந்த நீங்க எந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நேருக்கு நேரில் வந்து சந்திக்க. கோ கோகுல், தமிழக வரலாற்றில் தமிழ தமிழகத்திற்கும் கங்கை சமவெளிக்கும் தொடர்பு உள்ளது போல் தெரிகிறது. உதாரணமாக கங்கரர் என்ற அரச வம்சம் பல்லவ நாட்டிற்கும் வாதாபி சாளுக்கியர்களுக்கும் நடுவே எவ்வாறு உருவாகியது? கங்கை மைந்தன் பிருத்திவி திருப்புறையம் கோயிலில் பல்லவர் சார்பாக உயிர் நீத்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள யா பரதவர் சில பேர் கங்கை நதியில் மீன் பிடித்தர் என்கிறார்கள். கொங்கு வேளாளருக்கு உள்ள பல குளங்களில் ஒன்று காசி குளம். சோழங்கத்தேவர் என்ற பட்டம் வள்ளி வன்னியர்களால் சில போடுகின்றார்கள். மதுரை வீரன் காசிராஜாவின் மகன் என்று கூறுகிறார்கள். செம்பி நாட்டு மரங்கள் சில குளம் குடிகளுக்கு அயோத்தி குடி என்று பெயர் உள்ளது. சிவகங்கை சீமை மன்னர் போன்ற அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முத்துவடுநாதர் என்ற பெயர் உள்ளது அப்படின்னு சொல்லி கோகுல் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி, கங்கை என்பது ஒரு இந்து, அதாவது இந்து சாம்ராஜ்யம் பிராமணத்தை ஏற்றுக்கொண்ட அனைத்து மன்னர்களுமே தங்களை வந்து பாத்தீங்கன்னா கங்கை குலத்தில் பிறந்தவர், கங்கை நீரில் குளித்தவர், கங்கை நீரால் நீராடியவர், கங்கையிலிருந்து உதித்தெழுந்து வந்தவர் அப்படின்னு சொல்லி பிராமணர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் இந்த கங்கை குலம் என்று சொல்றது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொங்கு வேளாளர்ல இருந்து எல்லாருமே பிற்கால, நான் சொல்றேன் ஒண்ணும் கிடையாது. நீங்க சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பார்ட்டு முப்பது பார்ட்டுக்கு மேல இருக்கு. அதே மாதிரி வந்து தமிழக தொல்லியல் தொல்லியல் ஆவணத்தில் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொரு பார்ட் வந்துருச்சு. எல்லா இதுலயும் பாருங்களேன், பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்பாக இல்ல பதினோரு நூற்றாண்டுக்கு முன்பாக ஏதாவது ஒரு இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா கங்கை குளம் என்றோ, இல்ல கங்கையில் வந்து பார்த்தா காராம்பசுவை கொன்ற பாவம் என்றோ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கங்கை கரையிலே வந்து பிராமணனை கொன்ற பாவம் என்றோ ஏதாவது ஒரு லைன் வருதான்னு சொல்லி பாருங்களேன், எந்த இடத்துலயும் வராது. பதினோராம் நூற்றாண்டுக்கு பின்புதான் இந்த மாதிரி வந்து குடி அதாவது குடிகள் எல்லாமே வந்து சாதியாகவும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சாதிகள் தத்தம் தங்களுடைய சாதிகளை புனிதமாக காட்டுவதற்காக தான் நாங்கள் சூரியகுலம், இந்திரகுலம், சந்திரகுலம், நாங்கள் கங்கை குலம், நாங்கள் காசிப முனிவரின் கோத்திரம், நாங்க இந்திரன் வழி வந்தவர்கள், நாங்கள் சூரியன் வழி வந்தவர்கள், நாங்கள் சந்திரன் வழி வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய தத்தம் தங்களுடைய சாதிகளையும், தத்தம் தங்களுடைய அரச மரபுகளையும், தத்தம் தங்களுடைய மன்னர் மரபுகளையும் புனிதமாக்குவதற்காக, அதாவது இந்த பிராமணி இந்த பிராமணியம் வந்து பாத்தீங்கன்னா மேலோங்கி வரும் பொழுது, தமிழ்நாட்டில் மேலோங்கி வரும் பொழுது இந்த குலங்களும் கோத்திரங்களும் சாதிகளும் வந்து பாத்தீங்கன்னா மேலோங்கி அதை போய் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் பண்ணுது. இதான் விஷயம். இதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் சந்திர குலத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் அக்கில அக்கினி குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வரலாறு அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக பதினோராம் நூற்றாண்டை தாண்டி உங்கள் டைம் டிராவல் போகவே போகாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்க போகணும்னா நீங்க குடியடையாளத்தை குடியடையாளம், இலக்கியம், ஆஹ் கல்வெட்டுகள் இதை நோக்கி போனா மட்டும்தான், குறிப்பாக மானுடவியல் இதை நோக்கி போனா மட்டும்தான் உங்களால வரலாறை எளிதாகவோ அல்லது கூர்மையாகவோ அணுக முடியும். நீங்க அதை விட்டுட்டு இந்த பாட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால போக முடியாது. நீங்க எங்க தெரியுமா போக முடியும்? நேரா போய் ராஜ்புத் மன்னர்களோட போய் சேருவீங்க, இல்லைன்னா நேரா போய் டெல்லியில போய் சேருவீங்க. அங்க இருக்கிற அந்த சனாதன கட்டமைப்புல மட்டும்தான் வந்து சிக்கியிருப்பீங்களே தவிர வேற எதுவும் நடக்க நடக்காது. இங்கே மாலையிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சோழ மன்னர்களும் சோழ அரசியலும் கூட இருக்கிறாங்க. அதை வந்து புரிஞ்சுக்கணும், அதாவது பொதுமக்கள் இருந்தே. சோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா முற்கால சோழர்களுடைய வாழ்வியல் வேறு, பிற்கால சோழர்களில் ராஜராஜ சோழர், ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கங்கை கரையிலே காராம்பசுவை கொண்ட பாவம் அப்படின்னு சொல்லி இந்த வழிகள் அதிகமா அடாப்ட் ஆகும். காரணம் அந்த பிராமணியத்தோட ஆதிக்கம் வந்து அதிகமாக அதிகமாக இதுல அதிகமாகும் தம்பி. அதனால நீங்க இதை வச்சு நீங்க அணுகுனீங்கன்னா வரலாற்றை வந்து எடுக்க முடியாது. மன்னரின் ஆண் குழந்தையை எவனாவது தூக்கி போடுவாங்களா? திராவிட சாதி வெறியின் உச்சத்தை காட்டு கதை மதுரை உச்சத்தை காட்ட கதை எழுத்துக்களை இடைச்சொற்கள் உருவாக்கப்பட்டு மன்னரின் மகன் என்று மதுரை வீரன் உண்மை வரலாற்றை மறைத்து எழுதிவிட்டார்கள். கதை சொல்லப்பட்ட அனைத்தும் உண்மை என்று எப்படி நம்புவது? எக்ஸாக்ட்லி அதைத்தான் நானும் சொல்றேன். இதுல மைய கருத்தா இருக்கிற மட்டும் தான் எடுத்துக்கணும். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இது நாயக்கர் காலத்துல நடந்த விஷயம். திருமலை நாயக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. மதுரையில வந்து பாத்தீங்கன்னா அவர் கட்டுப்படாத தமிழர்களை வந்து அடக்குவதற்காக அவர் உதவி கேட்டிருக்காப்புல. அந்த உதவியானது வெளியே இருந்து கிடைச்சிருக்கு. அது ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ ஜெனரல், ஒரு ஜெனரல் வந்து வராப்புல, ஒரு ராணுவ தளபதியா தான் வந்து ஒருத்தர் வராப்புல. அவர் இன்னொரு நாயக்கர்கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காப்புல. அவர்கிட்ட உதவி கேட்டனால அந்த படை வருது, மதுரையில யுத்தம் நடக்குது. இந்த விஷயங்கள் தான். அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா அவர் மார்கை மார்கால் வாங்கப்பட்டிருக்காப்புல. அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பாடலா கூட சொல்றாங்க. சோ ஏதோ மைய கருத்து, ஒரு ஒரு யுத்தம் நடந்திருக்கு, ஒரு மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. அந்த போர் வந்து பாத்தீங்கன்னா செவிவழி கதையாக வந்து ஒரு காலகட்டத்துல, ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்துல அது வந்து ஒரு உருவம் பெறுது. அந்த உருவம் பெறும்போதுதான் இந்த விஷயங்கள்லாம் உள்ள கொண்டு வராங்க. இதுதான் வந்து அதாவது மதுரை வீரனை வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாதியும் வந்து பாத்தீங்கன்னா வணங்குவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கதைப்பாடல் தான் வருது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய மன்னர் வம்சம்லாம் கிடையாது, அவர் கூட பாருங்க ஒரு சக்கிலியர் வீட்டுலதான் வளர்ந்துருக்காப்புல. அப்படின்றப்ப அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வளர்ந்தவர் தானேன்னு சொல்லி அவங்களே வந்து அடாப்ட் பண்ண பாக்குறாங்க. அதே மாதிரி நாயக்கருக்கு வந்து உதவி செய்தாருன்றப்ப அந்த நாயக்கர்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் வணங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தொட்டி நாயக்கருடைய பொண்ணான பொம்மியை வந்து அவர் கல்யாணம் பண்றாப்புல. சோ அதனால வந்து தொட்டி நாயக்கர் ஒரு ஒரு நம்ம பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த தொட்டி நாயக்கர் வணங்குற மாதிரியே வந்து அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலயுமே அவர் சாதியை சொல்லல. ஏன் தெரியுமா? அவருடைய சாதி என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த சமுதாயங்கள் எதுவுமே அவர் வழிபடாதுன்றதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த அம்பானை கும்மி பாட்டுகள் எல்லாம் சாதாரண எளிய மக்களும் பாடுவர். மேலும் பிராமண அல்லது வடக்கு வடக்கில் இருந்த வந்தேரிகளுக்கு இடைச்சொற்கள் மூலம் இவைகளை கதைகளாக தொடுத்து நீங்கள் கற்பனையையும் புகுத்தி எழுதியிருக்கலாம். மேலும் இந்த அரசர் வீட்டு பையன் இன்னொரு தேரோட்டு தேரோட்டியோ அல்லது எளிய குடும்பத்திலோ வளர்க்கப்பட்ட பின்னாலே ஒரு மிகப்பெரிய போர்வீரனாக அல்லது அனைவருக்கும் போற்றுவதற்குரிய ஒரு மனிதனாகவே வரக்கூடிய ஒரு கதை பல இதிகாசங்களிலும் பல கடவுள் வரலாறிலும் காணப்பெறுகின்றோம். ஆக சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தையோ அல்லது ஒரு தலைவரையோ அல்லது குடும்பத்தையோ ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த ஒரு படைத்தளபதியாலோ அல்லது ஒரு நபராலோ வந்து அடக்கி ஆளப்படும் பொழுது அல்லது தோல்வியை தழுவும் பொழுது ஆஹ் இந்த மாதிரி வந்து பார்ப்பனர், திராவிட கும்பல், இடைச்சொற்கள், தமிழர்களின் துரோகங்களையும் சுட்டிக்காட்டி எவர் ஒருவர் வரலாறு வரலாறு வெளிக்கொணர் தமிழர்கள் வந்து துரோகம் செய்ததாக எந்த துரோகம் சொல்லி வந்து நீங்க ஒண்ணு மட்டும் பாயிண்ட் பண்ணுங்க. அந்த துரோகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நேர்மையான நான் விளக்கம் கொடுக்குறேன். நான் எந்த இடத்துல துரோகம் பண்ணாங்க தமிழர்கள் அப்படின்ற வந்து நீங்க கொடுங்க, நான் நேர்மையாவே பதில் சொல்றேன் தம்பி. இந்த கதைகள், இந்த கதை சொல்றேன் இல்ல, நான் ஆரம்பத்தே சொல்லிட்டேன், கதைகள் கதையில் உள்ள மைய கருத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த காலகட்டத்தில் திருமலை நாயக்கர் இருந்தார். திருமலை நாயக்கர் ஒரு கேரக்டர் இருந்துச்சா? இருந்துச்சு. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ஒரு கேரக்டர் இருந்துச்சா? இருந்துச்சு. தொட்டிய நாயக்கர்னு ஒரு கேரக்டர் வந்து இருந்தாங்களா? ஜமீனா இருந்தாங்களா? இருந்தாங்க. தன்னரசு தனிக்காட்டு கள்ளர்கள்னு சொல்லி வந்து ஒரு சமுதாயம் இருந்துச்சா? இருந்துச்சு. நாயக்கர் காலத்துல அவங்களுக்கும் அவங்களுக்கு நாயக்கர்களும் கள்ளர்களும் சண்டை நடந்துச்சா? நடந்துச்சு. அதே மாதிரி வந்து வீரன் வழிபாடு என்பது வந்து முற்காலத்திலிருந்து இருந்துச்சா? இருந்துச்சு. இதுதான் வந்து யதார்த்தம். இதுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. மத்த அவர் காட்டுல கொண்டு போய் போட்டது, நாகம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மழை பெய்யறப்ப வந்து பார்த்தா அவர் கொடை பிடிச்சது, காட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சக்தி பெண் போய் பார்த்து எடுத்தது, இது எல்லாமே வந்து கற்பனையால உருவாக்கப்பட்ட கதை என்பதை நானும் உணர்றேன். எந்த இடத்துலயும் அவர் சாதி பேரை வந்து அவர் உள்ள கொண்டு போகவே இல்லை. ஆனா மதுரை வீரன் முழுக்க முழுக்க ஒரு தெலுங்கராலும் தெலுங்கர்களுடைய ஆளுமைக்குள்ளேயே தான் வந்து சுத்தி சுத்தி வராரே தவிர அவர் ஒரு தமிழ் பேசும் சமுதாயத்துக்குள்ள அவர் கேரக்டர் வந்து இப்ப வரைக்கும் வரலன்றதுதான் நிதர்சனமான உண்மை. அது என்ன விஷயன்றத அடுத்த, அதாவது இந்த துரைமார்கள், இந்த பிரிட்டிஷ்காரங்க எப்படி உள்ள வர்றாங்க, அது போக வந்து பார்த்தா ரெண்டு ஜமீன் எப்படி உள்ள வருது, மணப்பாறையில இருந்து அப்படி எப்படி கிளம்புறாப்புல, என்னென்ன ஆயுதத்தோட எல்லாம் போறாப்புல, மதுரையில எப்படி சண்டை நடக்குது, மாசி வீதியில எப்படி ஃபைட் நடக்குன்றதெல்லாம் நம்ம அடுத்த பாகத்துல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.